நிறுவனங்கள் அவங்கள ஊக்கப்படுத்துற வகையில் கொஞ்சம் இடையில கேப்பாகிடுச்சு முன்னாடி வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருந்தேன் இன்னைக்கு சிறப்பான நாள் திருச்செந்தூரில் திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேகம் ஜெய ஜே நடந்துட்டு இருக்கு அந்த நாள் இன்னைக்கு இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அதனால இது சிறப்பாக அந்த படத்துக்கு பேர் சொல்லுங்க அறியாமை ம் ஆர் பிக்சர் பிக்சர்ஸ் மதுரையில் இப்போ நிறைய பேர் படம் பண்ணுறாங்க அந்த வகையில் பாராட்டலாம் நிறைய பேர் மதுரை பேசுகிற நடிகர்கள் இருக்கனால அது ஒரு ஊக்குவிக்கும் வகையில் சினிமா இங்கே நகர்ந்துக்கிட்டு இருக்குது கூடம்பாக்கத்துலேருந்து அதிகமாக மதவியை கொண்டு வந்துருவாங்க இன்றைக்கி சிறப்பான நாள் இது நடத்துகிறதுனால உங்களையெல்லாம் சந்தித்ததில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏய் வா நடிகா வா வா ஆமாம் ൂർ കടലോരത്തിൽ നാളം തേടിത്തേടി വരുവോർ കെല്ലാം ദിനമും കൂടും ദൈവാംശം തൃച്ചെന്തൂർ കടലോരത്തിൽ ചെന്തിൽ നാളം തേടിത്തേടി വരുവോർ കെല്ലാം தினமும் கூடும் தெய்வாம்சம் அசுரரை வென்ற இடம் இது தேவரை காத்த இடம் அசுரரை வென்ற இடம் இது தேவரி காத்த இடம் அற்புதமான லொக்கேஷன் இங்க பாருங்க திருச்சி செந்தூர் மலை மாதிரியே இருக்கு பாருங்க தண்ணிப்பா அது என்னப்பா ரெண்டு மலை மாதிரி இருக்குதுப்பா அடுத்து யார் ஆட்சி அமைக்கிறாங்கிறதை காட்டுதா என்னால இது பயங்கரமா இருக்கு இங்க எங்க திருமண அங்கே மலைகள் அற்புதமான அற்புதமான லொகேஷன் அங்கே பாருங்களேன் எனக்கு எல்லாம் தோணுது தோணுது எல்லாம் இல்லை அதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு இல்லை மக்கள் யாரு அதிகமா யாருக்கு ஓட்டு போறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா ஒரு புரட்சியும் போராட்டமும் ஒரு பயங்கரமான சண்டையும் இருக்கு ஆமா இப்போது சொன்ன மாதிரி வந்து மதுரையில் மதுரைக்கும் சினிமாவுக்கும் ஒரு சம்பவம் மிகப்பெரிய சம்பவம் ஆரம்பத்தில் இருந்தேன் நானும் மதுரைக்காரன் தானே திண்டுக்கல் பிரித்து விட்டாங்க புறக்கையில் மதுரை டிஸ்ட்ரிக்ட்டு இப்போ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்டு ஜவாதிப்பட்டி போது ஓட்டஞ்சத்தை திறந்துக்கிட்டேன் ஆமாம் அரசியல் பயணங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் பயணங்கள் பூதாகரமாக இறங்க வேண்டியிருக்கும் இருக்கும் நேரம் வரும் வந்துருச்சு அதற்கான தேவை இருக்குது விருந்துட்டா தம்பி அண்ணன் எல்லாமே மகாபாரதக்கார தான் அதனால அதெல்லாம் இப்ப ஒன்றும் சொல்ல முடியாது இப்போதைக்கு நான் இந்த அறியாமையில் நடிக்க வந்திருக்கிறேன் ஐயா நான் ஒரு அறியாதவன் ஐயா நடிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும் ஐயா ஆமா வந்துட்டு ஒரு இருக்குதா இல்லை நான் கேள்விப்பட்டதில்ல என் பையனை மாட்டேன்னா நாலு சாத்து சாத்தினே நான் தான் பிடிச்சே கொடுத்தேன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்கோன் நம்பர் அதில் இருந்துச்சு அப்படின்னு அவ கேட்டுட்டு விட்டுருவாங்க அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்போ குழந்தைகள் மத்தியில் ரொம்ப அதிகமாயிடுச்சு அதனால் புழங்கப்படக்கூடாது சினிமான்னு இல்லை ஏன் புழங்குது இப்போது கலாச்சாரம் காய்ச்சினா பிடிக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருந்தால் எப்படி விற்பான் தூக்கி உள்ள வையி போடு இது பண்ணு அது புழக்கங்கள் அதிகமாக இருக்குது அதனால தான் இவ்வளோ நடக்குது பாவம் அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன் பெரிய ஹீரோ பல படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க நல்ல அழகான நடிகர்கள் ஸ்ரீகாந்தெல்லாம் நல்ல நடிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பில்லை அதனால் இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில் அது வெளிநாடுகள்லாம் தூக்கி உடனே பட்டா உள்ளே போட்டுருவாங்க ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை பசங்களை இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது அது இராணுவ இதாக கண்ட்ரோல் பண்ணணும் ஆனால் காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க பல பேர் அவர்களை மீறி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சமுதாயத்துக்கு ஏதோ வருஷத்துக்கு எந்த மாதிரி இல்லை இல்லை அது பிடிபடுறதுனால நடக்குது பிடிபடக்கூடாது இல்லை மார்க்கெட்டில் விற்கப்படக்கூடாது இல்லை தடுக்கணும் இல்லையா எதுவுமே உணவே நஞ்சாயிடுச்சு காய்கறிகள்லாம் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாடை ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால் நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறி தான் நல்ல உணவுகள் இல்லை வெஜிடேரியன்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கார்ப்பரேட்டுக்காக தயாரிக்கப்படுது கொய்யாக்கா இவ்வளோ பெஸ்ட் செய்கிறான் பப்பாளி பழம் இது அதாவது இயற்கையாக வலைன்னு பார்த்தா இவ்வளோ பூசணிக்காய் தண்ணி மார்க்கெட்டில் விற்கிறான் கிலோ இவ்வளோ ஒன்று அஞ்சு கிலோ ஒரு ஒரு பப்பாளி பழம் சென்னைக்கு வந்து இறங்குது அதை கொண்டே வெட்டி சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை சாப்பிட்ட மாதிரியே இல்லை தக்காளி பிளாஸ்டிக் வண்டியில் வந்து நூறுரூவாய்க்கு ஆறு கிலோ வைக்கிறாங்க அள்ளி போட்டேன் ஒரு அஞ்சாறு போலாம் வண்டியில் சிந்திருச்சு அது ஒரு மாதமாக இருக்குது இன்னமும் இருக்குது கிடவே இல்லை கிடவே இல்லை அது ஒரு பிளாஸ்டிக் தக்காளி இப்போயே பாருங்கள் எப்படி எல்லாமே கார்பரேட் மயமாயிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆட்சி மாறணும் அடித்து பொழி போடணும் இப்போ துபாய் சிங்கப்பூர் மலேசியா இந்த திண்ணி நாடுகள் அங்கே சாப்பிட்றதுக்குன்னே போகிறோம் ஏன் போகிறோம் அங்கே எல்லாம் ஜென்னியூனாக இருக்குது அடித்து கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான் எல்லா பொருளும் இங்கே வண்டி வர்றது பாருங்கள் கடமடா கடமா நாடும் அங்கே வர்ற வண்டியெலாம் பயங்கரமாக தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லாட்டி தூக்கிடுவான் அந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வரணும் சிவகங்கையில் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ கூப்பிட்டு போறீங்க வாங்க வாங்க ரொம்ப தவறு தவறு செயல்பாடு இதெல்லாம் இருக்கக்கூடாது தடாலியா கூட்டி யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியா போலீஸா அடிச்சவங்க உத்தரவு போட்டவங்க போன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடுவு ரோடில் நிற்க வச்சு மக்களை கல்லால் அடிச்சு கொள்ளணும் ஒரே நாள் முடிச்சு மேட்ரு அடிச்சு கொள்றாங்க எஃபயர் போடலாம் கொண்டு போய் உள்ளே வைக்கலாம் என்கொரி பண்ணலாம் முறைபடி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது இந்த மாதிரி கேள்வி கேட்குறது சிபிஐ பண்ணுறது சிஐடி பண்ணுறது இந்த விசாரணை வெள்ளை பூண்டு வெள்ளம் இதெல்லாம் ஒரு மைரம் வேலைக்கு போகாது அடித்து தூக்கி எல்லாத்தையும் கொண்டாந்து அதே இடத்துல நிற்க வச்சு மக்களை களை கலையில் கொடுத்து அடித்து சாவிடுங்க சட்டத்தை மாற்றுங்க என்ன தப்பு இருக்குது தப்பு செஞ்சவன் தண்டனை நடத்தி அப்போ தான் அடுத்து பண்ண மாட்டாங்க இப்போ ஜெயராஷு பிரீக் அவங்களோடைய அந்த சாத்தாங்குளம் கேஸ் அப்போ நிறைய சினிமா கேஸ் வந்துட்டு அவங்களுடைய கண்டனை கொடுத்து கொடுத்தாங்க இதை கூட அதே மாதிரி தான் இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் இப்போ எந்த சினிமா கேஸ்ஸுமே அந்த இல்லை இல்லை அதில் பாதிக்கப்பட்டவங்க அதில் தப்பு செஞ்சவங்கள தூக்கி உள்ளே வச்சாங்களா உள்ளே வச்சு அவனை ஜெயிலில் போட்டு அவனை சாவடித்தாங்களா தூக்கு தண்டனை கொடுத்தாங்களா இன்னும் கொடுக்கலையில அதே மாதிரி தான் அந்த பதிமூணு பதினாலு பேர் இதில் செத்தாங்களே ஷூட் பண்ணாங்களே காக்கா குரு ஸ்டெர்லைட்டில் அதை சுட்டவங்க இன்னும் ஜாலியாக சுற்றிக்கிட்டு ப்ரமோஷன்ல எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரியல தெரியலையே இது தவறான அதான் முன்னுதாரணங்கள் தவறு மனித உயிர்கள் மலிவாக கொல்லப்படுது அதிமுக ஆட்சியில் இருக்கும் போது நிறைய பேர் கண்டனம் பேசினாங்க கண்டனம் கொடுக்கறதுனால என்னங்க இது யாருமே கொடுக்கவே அதை போய் கேளுங்க அதான் நான் சொல்கிறேன்னே நான் கேட்குறேன் என் குரலை கேளுங்க என் குரலை போடுங்க என் குரல் குரல் இல்லையா என்னப்பா நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்களாங்கப்பா வாங்க டைரெக்டர் ஓடிட்டீங்களா பாரு எஸ்கே போய்ட்டு எதுக்கடா நமக்கு அரசியல்னு ஓகே ஆமாம் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் திருச்செந்தூர் நடந்து கொண்டு இருக்கிற கும்பாபிஷேகம் போயிட்டீங்களா கவர் பண்ணிங்களா நான் பாண்டதையும் போட்டுங்க நன்றி வணக்கம்